அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் ஒன்னிலிருந்து பாடம் ஆறு கரிகாலன் கட்டிய கல்லணை, இதை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். இது என்னன்னா ஒரு உரையாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது பள்ளி விடுமுறை, மணிமொழியும் கனிமொழியும் மாமா வீட்டிற்கு சென்றனர். கல்லணையை பார்க்க விரும்பினர். அத்தை மாமாவுடன் புறப்பட்டனர். கனிமொழியும் மணிமொழியும் மாமா வீட்டுக்கு போனாங்க. அங்க அவங்க கல்லணையை பார்க்கணும்னு விரும்பினாங்க. அவங்க அத்தை மாமா கூட அந்த கல்லணைக்கு போனாங்க. இதுதான் இங்கிருந்து ஆரம்பிக்குது கதை. இப்போ அத்தை அத்தை சொல்றாங்க, நம்ம கல்லணையை நெருங்கிட்டோம், அதாவது கிட்ட வந்துட்டோம். கனிமொழி சொல்றான், கல்லணை வந்து எந்த மாவட்டத்துல இருக்குன்னு கேட்கிறான். அதுக்கு அத்தை சொல்றாங்க, தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு. மாமா வந்து அதோ பாருங்க கல்லணை அப்படின்னு சொல்றாரு. மணிமொழி கேட்கிறா, ஐ கல்லணை எவ்வளவு நீளமாவும் அழகா அழகாகவும் இருக்கு, இந்த கல்லணையை வந்து யார் கட்டியது மாமா அப்படின்னு மணிமொழி கேட்கிறான். அதுக்கு மாமா என்ன சொல்றாருன்னா, இந்த கல்லணையை வந்து கரிகாலன் அப்படின்ற ஒரு மன்னர் தான் கட்டினாரு அப்படின்னு சொல்றாரு. மணிமொழி கேட்கிறா, அவரை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு மணிமொழி கேட்கிறா. அத்தை சொல்றாங்க, சிறப்புமிக்க சோழ அரசர்களுள் கரிகாலனும் ஒருவர். இவரது இயற்பெயர் வந்து வளவன் அப்படின்னு சொல்றாங்க. கனிமொழி கேட்கிறா, அப்படின்னா கரிகாலன் அப்படின்ற பேர் வந்து அவருக்கு எப்படி வந்தது அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு மாமா என்ன சொல்றாருன்னா, கரிகாலன் அப்படின்னா கருகிய காலை உடையவன் அப்படின்னு பொருளாம். ஏன்னா இளம் வயதுல, அதாவது சின்ன வயசுல அவருக்கு ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. அதுல வந்து அவருடைய கால் வந்து கருகி போச்சு. அதனாலதான் அவருக்கு இந்த பெயர் வந்ததா சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது கனிமொழி கேட்கிறா, கல்லணையை பத்தி சொல்லுங்க மாமா அப்படின்னு கேட்கிறா. மாமா சொல்றாரு, தற்போது பயன்பாட்டுல இருக்கிற ரொம்ப பழமையான ஒரே ஒரு அணை கல்லணை தான். மணல்ல அடித்தளம் அமைச்சு கட்டி இருக்கிறாங்க. இதுவே உலகத்தினுடைய மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. மணிமொழி கேட்கிறா, ஓ அப்படியா மாமா, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறா. மாமா சொல்றாரு, காவிரியில அடிக்கடி வெள் பெரு வெள்ளம் வரும். அந்த நீர் வந்து எதுக்குமே பயன்படாம வீணா கடலுக்கு போய் சேர்ந்துரும். மழை காலத்துல வெள்ளம் அதிகமாயிடு அதிகமாகுது, அதான் வெள்ளப்பெருக்காலும். கோடை காலத்துல வந்து தண்ணியே இல்லாமலும் மக்கள் வந்து ரொம்ப துன்பப்பட்டாங்க. அதை தடுக்கிறதுக்காக அணையை கட்ட முடிவெடுத்தாரு கரிகாலன் அப்படின்னு சொல்றாங்க. மணிமொழி கேட்கிறா, மணல்ல எப்படி அடித்தளம் அமைச்சாங்க அப்படின்னு மணிமொழி கேட்கிறா. அதுக்கு அத்தை சொல்றாங்க, காவிரி ஆற்றின் மீது பெரிய பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டாங்க. அந்த பாறைகள் நீர் அரிப்பின் காரணமா சிறிது சிறிதா மண்ணுக்குள்ள போச்சு. அந்த பாறையின் மேல வேறொரு பாறையை வச்சு நடுவை தண்ணீர்ல கரையாத ஒரு வித ஒட்டும் களிமண்ணை பூசி ரெண்டும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொள்ளும்படி செஞ்சாங்க. பல நூற்றாண்டுகள் கடந்தும் இன்னைக்கும் உறுதியோடு நிக்குது கல்லணை. இது தமிழர்களுடைய கட்டுமான திறனை வந்து பறைசாற்றும் விதமா இருக்கு அப்படின்னு அத்தை சொல்றாங்க. மணிமொழி சொல்ற, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கல்லணை உள்ளவரை கரிகாலனுடைய புகழ் என்னைக்குமே நிலைத்து நிற்கும் அப்படின்னு மணிமொழி சொல்றா. அடுத்தது கல்வெட்டு செய்தி. கல்லணை இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. காவிரி ஆறானது காவிரி, கொள்ளிடம், வெண்ணாறு, புது ஆறு என நான்காக பிரிகிறது. காவிரி ஆறு பிரியும் இடத்தில்தான் கல்லணை கட்டப்பட்டுள்ளது. திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்கள் இதனால் வளம் பெறுகின்றன. இது உழவு பாசனத்திற்கு மிகப்பெரிய திட்டமாகும் அப்படின்னு இங்க கல்வெட்டு செய்தி கொடுத்திருக்காங்க.
அடுத்தது கீழே அறிந்து கொள்வோம்ல, தமிழ்நாட்டின் முக்கிய அணைகள் மாவட்டங்கள். கல்லணை தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கு, மேட்டூர் அணை சேலம் மாவட்டத்தில் இருக்கு, வைகை அணை தேனி மாவட்டத்தில் இருக்கு, சாத்தனூர் அணை திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கு, பவானி சாகர் அணை ஈரோடுல இருக்கு, கிருஷ்ணகிரி அணை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கு. அடுத்தது சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா, இதை பார்க்கலாம். முதல்ல பெருவெள்ளம், இதை பிரித்து எழுதுனா பெரிய கூட்டல் வெள்ளம். உழவு பாசனம், இந்த சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது உழவு கூட்டல் பாசனம். அடுத்து கல்லணை, இதை வந்து பிரித்து எழுதுனா கல் கூட்டல் அணை, கல்லாலான அணை. சிறப்பு கூட்டல் மிக்க, சிறப்பு மிக்க. நீர் கூட்டல் பாசனம், நீர் பாசனம். அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்க. கரிகாலனின் இயற்பெயர் என்ன? கரிகாலனின் இயற்பெயர் வளவன் என்பதாகும். கரிகாலன் கல்லணையை கட்ட காரணம் யாது? இதற்கு இதுக்கான பதில் இங்க இருக்கு. காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வரும். அந்த நீர் எதற்கும் பயன்படாமல் வீணாக கடலுக்கு சென்றுவிடும். மழைக்காலத்தில் வெள்ளப்பெருக்காலும் கோடைக்காலத்தில் நீரின்றியும் மக்கள் துயரப்பட்டனர். அதை தடுக்கும் வகையில் பெரியதோர் அணையை கட்ட முடிவெடுத்தார் கரிகாலன். மூணாவது கேள்வி, கல்லணையின் சிறப்பாக நீ கருதுவது எது? கல்லணை தமிழர்களின் கட்டுமான திறனை பறைசாற்றுவதாக உள்ளது. அடுத்து பொருள் தருக. துயரம், துயரம் அப்படின்னா துன்பம். உறுதியுடைய பொருள் வந்து வலிமை. நெருங்கி விட்டோம் அப்படின்னா அருகில் வந்து விட்டோம். கல்லணை இதனுடைய பொருள் வந்து கற்களால் கட்டப்பட்ட அணை. அடுத்து சரியானதை எடுத்து எழுதுக. கல்லணை அமைந்துள்ள மாவட்டம் இது வந்து தஞ்சாவூர் மாவட்டம். கல்லணையை கட்டிய அரசன் கரிகாலன். கல்லணை வந்து பழந்தமிழர் தொழில்நுட்பத்திற்கு சிறந்த சான்றாக திகழ்கிறது. அடுத்து மொழியோடு விளையாடு. இதுல வந்து சொல்லிலிருந்து சொல்ல கண்டுபிடிச்சு எழுதுறோம். நாகப்பட்டினம், இதுல எவ்வளவு வார்த்தைகள் வருது பாருங்க, புதிய சொற்கள். நாகம், கடி, படி, படிகம், பட்டினம், கணம், பட்டி, கட்டி, கடினம், நாணம், நாடி, நாட்டி, நாம். இதெல்லாம் வந்து இந்த நாகப்பட்டினம் அப்படின்ற வார்த்தையிலேருந்து வர சொற்கள். அடுத்தது வந்து திருச்சிராப்பள்ளி, திருச்சி, திரு, ராசி, பள்ளி, ருசி, சிரா, பரா. சிரா அப்படின்றது கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற ஒரு ஒரு ஊருடைய பேர், ஒரு மாவட்டத்தினுடைய பேர்னு நினைக்கிறேன் சிரா. பரா அப்படின்றது வந்து பெரிய, அதாவது அந்த பராசக்தி, பாராஷூட் அப்படின்ற வார்த்தைகள்லாம் வருது இல்லையா, அது அதுக்காக நான் அந்த பரான்றது எழுதுனேன், சரியான்னு தெரியல, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்தது வந்து செயல் திட்டம். உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள அணைகள், ஏரிகள், குளங்கள் குறித்த தகவல்களை சேகரித்து எழுதி வருக. அது எப்படின்னா நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற குளங்கள் குளங்கள் பேரோ, ஏரி பேரோ, அணை பேரோ எழுதி அதனுடைய சிறப்பு என்னன்னு எழுதணும். இப்போ நான் வந்து தாமரை குளம்னு எழுதியிருக்கேன் குளத்தை பற்றி. ஏன்னா அங்கே வந்து தாமரை பூக்கள் அதிகமாக இருக்குது, அதனுடைய சிறப்பு. இந்த மாதிரி உங்கள் ஊருக்கு பக்கத்தில் என்ன இருக்கோ அதை வந்து எழுதுங்க.
அடுத்தது சொற்களை வந்து பயன்படுத்தி ஒரு சொற்றொடராக உருவாக்குறோம். விடுமுறை, நான் விடுமுறையில் பாட்டி வீட்டுக்கு சென்றேன். விபத்து, விபத்து காரணமாக பலர் காயமடைந்தனர். பழமையான, மிக பழமையான அணை கல்லணை. நீர், கடல் நீர் உப்புத்தன்மை உடையது. பெருவெள்ளம், கனமழை பெய்து பெருவெள்ளம் ஏற்பட்டது, இல்லை கனமழை பெய்ததால் வெள்ளம் ஏற்பட்டது அப்படின்னு எழுதிக்கலாம். இது வந்து பாறைகள், பாறைகள் இயற்கையின் அதிசயம். அடுத்து சொல் எழுதுக, சொற்றொடர் அமைக்க. வந்து மனம், மனம்னா பூக்கள் மனம் வீசும், மனம் வந்து மனிதருக்கு நல்ல மனம் வேண்டும். அந்தந்த வார்த்தைகளுக்கு ஏற்ற மாதிரி சொற்றொடர்களை எழுதுறோம். கரை, ஆற்றங்கரை இல்லை ஆற்றின் கரை. இந்த கரை வந்து ஆடையில் படிவது கரை. அடுத்து கலை, கலைகளில் தேர்ச்சி பெற்றவன். நாட்டியமும் ஒரு கலை, நாட்டியம் பாடல் பாடுதல் அப்படின்னு எழுதலாம். நாட்டியம் ஒரு கலை, இல்லை நாட்டியமும் ஒரு கலை, நாட்டிய கலையில் தேர்ச்சி பெற்றவர். அந்த மாதிரி அதாவது வயலில் களை எடுத்தனர், அதாவது வயலில் உள்ள தேவையற்ற செடிகள் தான் அது, ஆனால் வயலில் களை எடுத்தனர். அடுத்து கழை, கழை அப்படின்றது மூங்கில், கழை மேல் நடக்கும் பெண். அடுத்து இலை, இலை அப்படின்றது மரத்துல இருக்கிற ஒரு உறுப்பு இலை. இந்த இலை வந்து அவள் இளைத்து போனாள், அதை மெலிஞ்சி போனாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அது இளைத்து போனால். இழை, இழை அப்படின்றது அந்த நூல், பட்டு நூல், பட்டு நூல் இழை மிகவும் மென்மையானது. அடுத்து வந்து படித்து காட்டுக, சொல்ல கேட்டு எழுதுக. இதெல்லாம் படிச்சு சொல்ல கேட்டு எழுதுறோம். பொருத்தமான நிறுத்த குறியிட்டு எழுதுக. அத்தை மாமாவுடன் புறப்பட்டனர். அத்தைக்கு வந்து இங்க ஒரு காற்புள்ளி, கடைசியா ஒரு புள்ளி. அத்தை கல்லணை எந்த மாவட்டத்தில் உள்ளது? அத்தைக்கு வந்து ஒரு காற்புள்ளி, கடைசியா ஒரு கேள்விக்குறி. அதோ பாருங்கள் கல்லணை, இது வந்து ஆச்சரியக்குறி. ஓ அப்படியா மாமா, சரி மேலும் சொல்லுங்க. ஓக்கு வந்து ஒரு ஆச்சரியக்குறி, இங்க மாமா இந்த இடத்துல வந்து மூன்று புள்ளிகள் எக்ஸ்ட்ரா மாதிரி போட்டுட்டு கடைசியா ஒரு முற்றுப்புள்ளி. மணலில் எப்படி அடித்தளம் அமைத்தார்கள், அது வந்து கடைசியா ஒரு கேள்விக்குறி. காலம் அறிவோமா? நான் உணவு உண்டேன், நான் உணவு உண்கிறேன், நான் உணவு உண்பேன். இங்க வந்து மூன்று காலம். உண்டேன் அப்படின்றது முடிஞ்சு போச்சு, இறந்த காலம். உண்கிறேன், இப்ப சாப்பிட்டுட்டே இருக்கேன், அப்போ இது வந்து நிகழ்காலம். உண்பேன், இதுக்கப்புறம் தான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்றது, அப்போ இது வந்து எதிர்காலம். அதான் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நடந்து முடிந்த செயல் வந்து இறந்த காலம், தற்போது நடந்து கொண்டிருக்கும் செயல் வந்து நிகழ்காலம், இனி நடக்க போகும் செயல் வந்து எதிர்காலம். இனிமேதான் நடக்க போகுது அப்படின்னா அது எதிர்காலம். இப்போ இங்க வினைச்சொற்கள் செய், படி, கேள், பற, ஓடு. இதனுடைய இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் கொடுத்துருக்காங்க. செய்யினுடைய இறந்த காலம் செய்தான், நிகழ்காலம் செய்கின்றான், எதிர்காலம் செய்வான். இந்த மாதிரி ஒவ்வொரு வினைச்சொலுக்கும் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது சொற்களை வந்து அந்த பொருத்தமான காலத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து எழுதுறோம். இங்க பாடினான், ஏற்கனவே பாடிட்டான், அப்போ அது வந்து இறந்த காலம். ஆடினாள், ஏற்கனவே ஆடி முடிச்சிட்டா, அப்போ அதுவும் இறந்த காலம். உண்பாள், உண்பாள்னா இனிமேதான் அவ சாப்பிட போறா, அப்போ இது வந்து எதிர்காலம். பாடுகின்றனர், பாடிட்டு இருக்காங்க, அப்போ இது வந்து நிகழ்காலம். கேட்பார்கள், இனிமேதான் கேட்பாங்க, அப்போ அது வந்து எதிர்காலம். மேய்ந்தது, மேய்ஞ்சிடுச்சு, மேய்ந்தது, மேய்ஞ்சிடுச்சு அப்படின்னு தானே, அப்போ அது வந்து இறந்த காலம். ஓடும், இதுக்கப்புறம் தான் ஓடும், அப்போ அது வந்து எதிர்காலம். எழுதுகின்றான், இப்ப எழுதிட்டே இருக்கான் அப்படின்றதானே, அப்போ இது வந்து நிகழ்காலம். குடிக்கின்றன, இப்ப குடிச்சிட்டு இருக்கு, அப்போ இதுவும் நிகழ்காலம். அடுத்து வந்து கீழே நிரப்புக. வந்து இங்க வரைன்ற ஒரு வினைச்சொல்லை கொடுத்துட்டாங்க. அதை இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாம் எழுதுறோம். நான் படம் வரைந்தேன், நான் படம் வரைகிறேன் இல்ல வரைகின்றேன், அது நிகழ்காலத்துக்கு. நான் படம் வரைவேன், அது எதிர்காலம். அடுத்தது வந்து வெல், வெல்லுன்ற வார்த்தையை வச்சு எழுதுறோம். கதிர் போட்டியில் வென்றான், இறந்த காலம், வென்றான், ஜெயிச்சிட்டான். கதிர் போட்டியில் வெல்கிறான், அதை ஜெயிச்சுட்டே இருக்கான், அப்போ இது வந்து நிகழ்காலம். எதிர்காலத்துக்கு கதிர் போட்டியில் வெல்வான், ஜெயிச்சிடுவான், வெல்வான், வெற்றி பெறுவான் அப்படின்றது. அப்போ அது வந்து எதிர்காலம். அடுத்து வந்து நீந்து, நீந்துனுடைய வார்த்தை வந்து நீந்துன்ற வார்த்தைக்கு ஆஹ் இந்த வினைச்சொல்லுக்கு இறந்த காலம் வந்து நீந்தின. மீன்கள் நீரில் நீந்தின. இப்ப மீன்கள் சொல்லியிருக்கிறதால இங்க நம்ம நீந்தினன்னு போடுறோம். நீந்திடுச்சு, நீந்திடுச்சு, அது இறந்த காலம். நிகழ்காலத்துக்கு மீன்கள் நீரில் நீந்துகின்றன, இப்ப நீந்திட்டு இருக்கு. எதிர்காலம் சொல்லும்போது நீந்தும், மீன்கள் நீரில் நீந்தும், இது வந்து எதிர்காலம். நன்றி.